ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் 3 குழந்தைங்களுக்கான நல்ல ஹெல்த்தியான பேபி ஃபுட்டு வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை பயிறு வந்து முழுசாகவே நமக்கு நல்லா வறுபட்டு வாசனை வரணும். நல்லா கமகமன்னு வாசனை வரும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நான் வந்து வறுத்து எடுத்திருக்கேன்னு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம், இந்த மாதிரி தட்டில். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலையும் நம்ம நல்லா போட்டு வறுத்துக்கலாம். இதுவும் ஒரு கப் அளவுக்கு தான். நம்ம எந்தெந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ட் எடுக்கிறோமோ அதே அளவில் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கரெக்டாக மெயின்டைன் ஆகும். இப்போ ஒரு கப்பு பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வறுக்கடலை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் வறுக்கடலை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், பார்க்கலாம், நான் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் முந்திரி பருப்பு ஒரு 7 இல்லை 8 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அதையும் இதோடு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா சில்லுன்னு ஆகட்டும். சில்லுன்னு ஆன அப்புறமா இதை வந்து நம்ம அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு குழந்தைங்களுக்கு இந்த பேபி ஃபுட்டை நீங்கள் ஏதாவது ட்ராவல் டைமில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம குக் பண்ண வேண்டி இருக்காது. நம்ம இன்றைக்கி செய்கிற 3 ஃபுட்டுமே வந்து குக் பண்ணாமல் சமைக்கிறதா. அதுவும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து இந்த மாவு எவ்வளோ வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு நமக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் நல்லா சூடாக இருக்கிற தண்ணி ஊற்றணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாக இருக்கிற தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குல்ல, இந்த தண்ணி வந்து இதில் ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் இப்போ வெளியில் எங்கேயாவது கிளம்புறீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு தண்ணி எடுத்துக்கும் போது ஃப்ளாஸ்கில் சுடு தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு ப்ளஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை ஒரு சின்ன கிண்ணம் வந்து இந்த மாதிரி எடுத்து ஸ்பூன் வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு டக்குன்னு இதை வந்து செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ குக் பண்ணணும், இதை வந்து எடுத்துகிட்டு போகணும் அந்த மாதிரி இருக்காது. ட்ராவலிங் டைமில் கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் நீங்கள் வீட்லேயும் குழந்தைங்களுக்கு இதை ரெகுலராக கொடுக்கலாம். நல்ல ஹெல்த்தியான ஒரு வெயிட் கெயின் பண்ணுற ஃபுட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்ல கொழு கொழுன்னு இருப்பாங்க. இது மாதிரி எல்லாம் ஃபுட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எப்போவுமே ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுத்தோம்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, போர் அடிக்காது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சமான அளவுக்கு செஞ்சு வச்சுட்டு இப்போ 2-3 ஐட்டம் செஞ்சு வச்சுருக்கீங்க, இது ஒரு நாளைக்கு, அது ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு உப்பு போட்டு, ஒரு நாளைக்கு சர்க்கரை போட்டு, ஒரு நாளைக்கு வெல்லம் போட்டு, அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம கலந்து கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த ஃபுட்டுக்கு அதே மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் சிகப்பு அவல் இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு நான் சேர்க்குறேன். நல்லா பெரிய கப்பில் ஒரு கப்பு. இதை நல்லா வறுத்துக்கணும். சிகப்பு அவல் வந்து பொறுத்த வரைக்கும் நல்லா வறுப்படுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். வெள்ளை அவல் வந்து பேப்பர் மாதிரி இருக்க அவல் நீங்கள் போட்டவொடனே வறுபட்டுரும். ஒரு குண்டாக இருக்கிற அவல் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அந்த மாதிரி தான் இந்த அவல் கொஞ்சம் குண்டாகவே இருக்கும். சிகப்பு அவல்னாவே பொதுவாகவே குண்டாக தான் இருக்கும். அப்போ வந்து மெல்லிசான அவலும் ஒரு சில இடத்துல கிடைக்கும், ஆனால் மோஸ்ட்லி கிடைக்காது. இதை நல்லா வறுபடணும். நல்லா வறுபட்ட அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது கொஞ்சமாக கையில் எடுத்து பார்த்தோம்னா மொறு மொறுன்னு நமக்கு மொரிஞ்சு வரும்.
அந்த பொரி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறமா இப்போ பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகி தெரியுது. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். அதே பாத்திரத்தில் ஒரு 8 முந்திரி பருப்பு, ஒரு 8 பாதாம் பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதையுமே நல்லா நம்ம இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இதை இப்போ வெளியே எடுத்துடலாம். இதையும் இப்போ அதில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு, இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு கோதுமை இந்த மாதிரி நல்லா படபடன்னு பொரிஞ்சு வர மாதிரி இதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். சில்லுன்னு நான் அப்புறமா அரைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இதையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்கிற இந்த ஃபுட்டு எல்லாமே ஒரு நல்ல பெரிய டப்பா, நிறைய அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா நல்லா பெரிய டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக எடுத்து ஒரு சின்ன டப்பாவில் வச்சுக்கோங்க. ஒரு 2-3 நாளைக்கு குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி அதை ஓப்பன் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. மறுபடியும் மூடி வச்சுக்கோங்க. பெரிய டப்பாவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன டப்பாவில் கொஞ்சமாக எடுத்து கொடுங்க. நீங்கள் ஒரேடி அடிக்கடி வந்து பெரிய டப்பா வந்து ஓப்பன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அதில் காற்று போச்சுன்னா கொஞ்சம் கட்டி ஆகிற மாதிரி நமக்கு அந்த தெரியும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் பெரிய டப்பாவில் வச்சுக்கோங்க. அதிகமாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான். ஸோ நல்லா வந்து சில்லுன்னு இருக்க தண்ணி, இதில் அவல் வந்து எந்த பொருளை நீங்கள் சேர்த்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் வந்து சில்லுன்னு இருக்க தண்ணியை ஊற்றுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மிக்ஸ் நம்ம ரெடி பண்ண மிக்ஸு, அதுக்கப்புறமா கொஞ்சம் பால் பவுடரு நம்ம இதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் வந்து நீங்கள் இந்த பவுடரோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த பால் பவுடரு ப்ளஸ் வந்து கல்கண்டு பவுடர், நான் இது வந்து இனிப்பாக செய்கிறேன், கல்கண்டு பவுடர் சேர்க்குறேன். கல்கண்டு வந்து நல்லா இடித்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சு அந்த பவுடர் கொடுங்க. நான் வந்து எங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுப்பேன். நீங்கள் சர்க்கரை கொடுப்பீங்களா, பனம் வெல்லம் கொடுப்பீங்களா, கற்கண்டு கொடுப்பீங்களா, என்ன கொடுப்பீங்களா அதையே வந்து இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. ஏன்னா இது வந்து சூடு பண்ணதில்லை, சில்லுன்னு இருக்கும். நல்ல தண்ணி மாதிரி கலக்கினீங்கன்னா சாப்பிட கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துடும் சாப்பிட கொடுக்கும்போது. ஏன்னா அவல் வந்து நமக்கு நல்லா உப்பி வரும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணிங்கன்னா கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வச்சு கொடுங்க. கொடுத்த அப்புறமா நல்லா வந்து எல்லா ஃபுட்டுமே குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட கொடுத்து கொஞ்ச நேரம் கழித்து நல்லா தண்ணி வந்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக கொடுங்க. ஒரு சின்ன கிளாஸ் ஃபுல்லாக வந்து குழந்தைங்களுக்கு பழக்கம் பண்ணிவிடுங்க தண்ணி தினமும் வந்து நிறைய குடிக்கிறதுக்கு. அப்போ தான் அவங்க சாப்பிட்டு முடித்தோடனே கொஞ்ச நேரம் கழித்து தண்ணி குடிக்கிற அந்த பழக்கம் வந்து குழந்தைங்களுக்கு நல்ல பழக்கம். இப்போ இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய கப்பில் ஒரு கப்பு ஃபுல்லாக கோதுமையை நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச கோதுமையை நான் வந்து இப்போ நல்லா கொஞ்சம் வெயிலில் காய வைக்கணும். அதுக்கு முன்னாடி நல்லா கழுவிக்கலாம். 2-3 தடவை கழுவி இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து ஒரு துணியோ வச்சு இந்த மாதிரி துணியில் இல்லைனா ஒரு பேப்பர் மேலே வச்சுட்டு இதை நம்ம நல்லா காய வைக்கணும். முழுசாகவே காயணும். நமக்கு எப்படி வந்து பழைய மாதிரி இருந்ததோ அந்த மாதிரி வந்து இது வரணும். அப்படி நம்ம காய வச்சுக்கணும். இப்போ இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
இதை அப்படியே எடுத்து நம்ம அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் போச்சு நல்லா வந்து வறுத்துக்கலாம். இதையும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நல்லா படபடன்னு பொரிஞ்சு வர மாதிரி நம்ம இதை வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம நல்லா பொரிஞ்சு வர மாதிரி வறுத்து எடுத்தால் தான் குழந்தைங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ண, அதாவது குக் பண்ண வேண்டிய இல்லை, நம்ம அப்படியே கொடுக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே சில்லுன்னு இருக்க ஓரளவுக்கு வறுப்பட்டு எடுத்திங்கன்னா வயிறு வந்து பிரச்சனை வரலாம். அதனால் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை குக் பண்ணுறதில்ல. ஒருவேளை நீங்கள் குக் பண்ணி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் லைட்டாக வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், நல்லா படபடன்னு பொரிஞ்சு இந்த மாதிரி வந்த அப்புறமா இதை நம்ம எடுத்து ஒரு தட்டில் போட்டு நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா நம்ம இதை அரைக்கலாம். இப்போதைக்கு இது அப்படியே இருக்கட்டும். எல்லா ஃபுட்டுமே வந்து நல்லா சில்லுன்னு ஆக வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அரைக்கணும். இதோட கூடவே ஒரு இந்த மாதிரி பாதாம் பருப்பு ஒரு 5 இல்லை 6 வந்து சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதையும் இதோட சேர்த்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு தேவைப்பட்டால் சர்க்கரை சேர்த்து கொடுக்கலாம், இல்லை கற்கண்டு சேர்த்து கொடுக்கலாம், இல்லை உப்பு சேர்த்தும் கொடுக்கலாம். குழந்தைங்க எந்த டேஸ்ட்டு விரும்பி சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ இதுலேயே வந்து பால் பவுடர் ஒரு அரை கப் நான் வந்து நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். இந்த மிக்ஸில் வந்து நம்ம பால் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா இது ஒரு ட்ரிங்க்ஸு போல் நீங்கள் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. கொஞ்சம் சூடாக இருக்கிற பாலில் வந்து இதை ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து குடிக்க வைக்கலாம். இல்லை ஒரு நல்லா சூடாக இருக்கிற பாலில் இந்த கோதுமையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து ஃபுட்டு மாதிரியும் ஊட்டி விடலாம். திக்காக இருந்தால் ஃபுட்டு மாதிரியும், தண்ணி மாதிரி இருந்தால் ட்ரிங்க் மாதிரியும் கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த 3 வீடியோவில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. குழந்தைங்களையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.